வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் T R B தேர்வு சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான தகவலை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்குறோம். விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான தகவல், சரிங்களா? தேர்வு விவரம் பற்றி, தேர்வு தேதி பற்றின முக்கியமான ஒரு அறிவிப்பு, அதை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம் பார்க்கலாம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் கொடுத்துட்டு பத்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடைபெற இருந்த முதலமைச்சர் ஆராய்ச்சி உதவித்தொகை திட்டத்திற்கான தகுதி தேர்வு C M R F மழையினால் ஏற்பட்ட பாதிப்புகளை கருத்தில் கொண்டும் மற்றும் தேர்வர்களின் சிரமத்தை தவிர்க்கும் பொருட்டும் ஒத்தி வைக்கப்படுகிறது. சரிங்களா? இந்த தேர்வு வந்து ஒத்தி வைக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. இத்தேர்வானது பதினேழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடைபெறும் எனவும் அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது. தேர்வர்கள் பத்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடைபெற இருந்த தேர்வு நுழைவுச் சீட்டினை பதினேழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடைபெற உள்ள தேர்வுக்கு பயன்படுத்தலாம் என இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. சரிங்களா? அந்த ஹால் டிக்கெட்டே பார்த்தீங்கன்னா அதையே பதினேழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே ஹால் டிக்கெட்டை அந்த தேதியில் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் முக்கியமான தகவல். தேர்வு தேதி ஒத்தி வச்சுக்க இருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த பிஆர்டி அந்த தேர்வு கூட தள்ளி போகிறதற்கான வாய்ப்பு இருப்பதாக வந்து சொல்லப்படுறாங்க. அதிகாரப்பூர்வ தகவல் என்பது அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்காக தெரிவிக்கப்படும். சரிங்களா? தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். அதிகாரப்பூர்வ தகவல் வந்தால் உங்களுக்கு வந்து தெரிவிக்கிறேன். சரிங்களா? நன்றி நண்பர்களே.